Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் தமிழ் OUTSOURCE இளங்குமரனார் ஐயாவுடைய வீடியோ ஃபோர், ஓகேங்களா, பார்ட் ஃபோர் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி மூன்று பார்ட் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் தான்ப்பா ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்ஸு. ஸோ அதை மட்டும் நல்லா தெளிவாக தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ இந்த இதில் பார்க்கக்கூடிய எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. ஸோ ஐநூறு பேஜெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு நூறு பேஜ் இல்லை ஒரு ஐம்பது பேஜ் தான் முக்கியமான கண்டென்ட் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் வரலாம் சும்மா பேசிக் நியூ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். சும்மா நீங்கள் பேசிக்காக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஸோ அகப்பொருள் அகப்பொருள் எத்தனைப்பா? ஏழு. ஸோ புறப்பொருள் பன்னிரெண்டு. ஸோ அக அக அகப்பொருள்னால் ஏழு. ஸோ ஏழு நாள் அகம் உள்ளே வந்து தெளிவாக இருக்கணும். புறப்பொருள்னால் என்னப்பா? பன்னெண்டு. ஸோ ஒன் டூ புறம்னா பன்னெண்டு, ஓகேங்களா. ஸோ இதுதான்ப்பா அகத்திணை புறத்திணை. இதெல்லாமே நம்ம டென்த்து நியூ புக்லேயே பார்ப்போம். ஸோ இது ஃபுல்லாகவே கதை தான், சரிங்களா. ஃபுல்லாகவே கதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஏதோ அங்கங்கே சும்மா அங்கங்கே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அகப்பொருள் எத்தனைப்பா? ஏழு. புறப்பொருள் பன்னிரெண்டு, சரிங்களா. ஸோ புறப்பொருள் வந்து ஏழு அப்படின்னு யார் சொன்னார்னா, ஸோ தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஸோ இதே புறப்பொருள் பன்னிரெண்டு அப்படிங்கிறது யாருன்னா பவனந்தி முனிவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அன்பின் ஐந்து திணைகள், சரிங்களா. ஐந்து திணைகள் பற்றி நம்ம டென்த்து நியூ புக்லேயே இருக்கும். ஒரு பெரிய அட்டவணை இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ அதில் என்னென்ன, அதாவது அந்த எந்தெந்த திணைக்குரிய என்னென்ன பொருள், ஸோ என்ன பறவை, என்ன விலங்கு, ஸோ என்ன உணவு, எந்த மாதிரியான மக்கள் வாழ்வாங்க, ஸோ இதை பற்றிலாம் பார்ப்போம். ஸோ இதெல்லாமே சும்மாவே கதை தான்ப்பா, அதெல்லாம் தேவையில்ல. ஸோ இது நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதிய புத்தகத்திலே வந்து பார்ப்போம்ப்பா. ஸோ மக்கள் என்ன, ஸோ என்னென்ன பறவை வருது, ஸோ அவங்களுடைய ஊர் என்ன, ஸோ நீர் என்ன, பூ என்ன, ஸோ பறை என்ன, யாழ் என்ன, பண் என்ன, தொழில் என்ன, ஸோ எல்லாமே புதிய புத்தகத்திலே பார்த்துக்கலாம். ஸோ இதில் போயிட்டு நம்ம அவுட் சோர்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற கண்டென்ட்டை போய் படிச்சுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களாப்பா. அதில் முக்கியமானதை மட்டும் நம்ம பார்க்கலாம்ப்பா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாப்பா இதில் இப்போ அகத்திணை புறத்திணை எல்லாமே நான் படிச்சிட்டேன், சரிங்களா. எல்லாமே வந்து பார்த்தோன்னா நியூ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். ஸோ இதில் ஒரு ஐநூறு நானூறு பேஜ் தேவையில்லாத தான். ஸோ இதுக்கே வந்து ஐநூறு பேஜ் இருக்கா சார்? நிறைய பேர் ப பேஜை பார்த்தோன்னே பயந்துட்டீங்க. ஸோ எல்லாமே நியூ புக்கில் இருக்குப்பா, இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரித்தலுக்கு சேர்த்தலுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம தெளிவாக படித்தா போதும், சரிங்களா. இதில் வந்து யாப்பு, சரிங்களா. யாப்புன்னு என்னப்பா? ஸோ யாத்தல் அப்படின்னா கட்டுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கும். ஸோ இதில் ஈரசை சீர், ஆசிரியப்பா வெண்பா இருக்கும். இதில் ஈரசை சீர்னா தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம், சரிங்களா இருக்கும். இந்த அதாவது அசை பிரிப்போம். ஸோ நேரசை, நிறையசை, குரில், குரிலொற்று, நெடில், நெடிலொற்று, ஸோ இது போல் இருக்கும். இதுவுமே புதிய புத்தகத்தில் இருக்குப்பா. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஐயா அவர்கள் புத்தகம் எழுதியிருக்காருன்னே தெரில.
ஸோ அந்தளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் தரவாக தெளிவாக விளக்கியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எது முக்கியமோ எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கோ ஸோ அதை மட்டும் நான் பார்த்துட்டேன், அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். இல்லை சார் இந்த கதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும், நான் பிஹெச்டி பண்ணணும், நான் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் புக்கை பிரிண்ட் அவுட் போட்டு ஸோ தாராளமாக நீங்கள் உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். ஸோ தேமாங்காய், புளிமாங்காய், கூவிலங்காய், கருவிலங்காய் ஸோ எல்லாமே புதிய புத்தகத்தில் நம்ம பார்ப்போம்ப்பா. சரிங்களாப்பா? ஸோ நேரசினா என்ன, நிறையசினா என்ன, ஸோ அசை எப்படி பிரிக்கணும், ஸோ வாய்ப்பாடுனா என்ன, சரிங்களா? அதாவது மோனை, ஓகேங்களா? மோனை வந்து பார்த்திங்கன்னா மோனை தொடை வந்து அதனால் எட்டு வகைப்படும்பா. ஸோ எட்டு வகைப்படும். ஸோ ஒருவு, கூழை, எதுகை, ஸோ இணை, இந்த மாதிரி இருக்குப்பா. மோனையில் ஒரு எட்டு வகை இருக்குது. ஸோ அது ஓல்டு சிலபஸில் இருந்துச்சு. ஸோ இப்போ சிலபஸில் வந்து பார்த்தோன்னா நமக்கு மோனை அப்படிங்கிறதும் கிடையாது. ஸோ இருந்தாலும் சிலபஸ் படி நம்ம பார்க்கும்போது அந்த மோனையை நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த மூன்று பார்ட்டு வீடியோவிலே இந்த இளங்குமரனார் சொல்ல இளங்குமரனுடைய தமிழ் சொல்வளம் புக்கு முடிஞ்சதுப்பா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இதில் எதுவுமே இல்லைப்பா, எல்லாமே நியூ சிலபஸ் படி தான் இருக்குது. உங்களுடைய கண்ணு முன்னாடி உங்களுக்கு நான் காட்டணும். ஸோ அதற்காக தான் வந்து பார்த்தோன்னா இதை நான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ எதுகை மோனையின்றி வேறுபட தொடுப்பது செந்தொடை. ஸோ செந்தொடை, அந்த மோனையில் செந்தொடை இருக்கும். இந்த ஆசிரியப்பானா அகவலோசை, செப்பலோசை, ஸோ களிப்பானா துள்ளல், வஞ்சிப்பானா என்னப்பா தூங்கலோசை. ஸோ இந்த இந்த கொஷின் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆசிரியப்பாக்கு என்ன ஓசை, வெண்பாக்கு என்ன, ஸோ களிப்பாக்கு என்ன, வஞ்சிப்பாக்கு என்ன. ஸோ இந்த நாலு மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது நிலை ஆசிரியப்பா வந்து நாலு, வெண்பா வந்து ஆறு வகையும் இருக்கும் பார்த்திங்கன்னா. நிலைமண்டல ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நேரிசை ஆசிரியப்பா. ஸோ பாக்கு அதாவது வெண்பால நிறைய வகை இருக்கும். ஸோ இதுவுமே புதிய புத்தகத்தில் இருக்குது. சரிங்களாப்பா? புதிய புத்தகத்தில் இருக்குது, நம்ம அதிலே பார்த்துக்கலாம்ப்பா. ஸோ இதில் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கே தெரியும் சார். இந்த மேற்கதுவாய் மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, முரண் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடலாம். ஸோ இதில் வந்து படிக்க வேணாம், ஏன்னா உங்களை போட்டு குழப்பறதுக்காக கொடுத்துருக்காங்க. சும்மா வள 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 கொல கொல கொலகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு தேவையில்லப்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கில் இருக்கிற அணி தான் கேட்பாங்க. ஸோ இளங்குமரனார் சொல்வளம்ன்ற புக்கில் எதுவுமே கிடையாதுப்பா. அதாவது ஒரு இரநூறு பேஜ் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இரநூறு பேஜில் மட்டும்தான் கண்டென்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிற இரநூறு பேஜில் அதை ரெண்டு மூணு பார்ட் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அந்த இரநூறு பேஜ் மட்டும்தான் நம்ம கண்டென்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ மீதி இருக்கிற முந்நூற்றம்பது பேஜ் வெறும் கதை தான். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயே நம்ம பார்த்துக்குவோம். சரிங்களா? ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. இதில் கேட்டிருக்கக்கூடிய ரெண்டே கொஷின் என்னென்னா கங்கோகம். சரிங்களா? கங்கோகம். ஸோ இதை கமெண்ட் பண்ணுங்கள். கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறது அது கூட்டல் அன்று அதான்று. ஸோ குரூப் டூவில் ஒரு கொஷின், குரூப் ஃபோரில் ஒரு கொஷின். ஸோ டஃப்பாக கேட்கக்கூடிய அந்த ஒரு கொஷின் அவங்க வெளியில் போய் கேட்கணும். ஸோ அதனால தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் எடுத்தாங்க. மற்றபடி அவுட் சோர்ஸு அப்படின்னு நம்ம எடுத்துட்டா எது வந்து கேட்டிருக்காங்களோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை மட்டும் படித்தா போதும். மற்றதெல்லாம் தேவையில்லாத கதை. இந்த புத்தகம்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு தேவையே கிடையாது. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்ம அந்த மூணு பார்ட் வீடியோ தரவாக தெளிவாக பார்த்துருங்க. ஸோ இதில் ஒன்றுமே கிடையாதுப்பா, இதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்காக தான் ஒரு வீடியோவே வந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, சார் இரநூறு பேஜ் தான் நடத்திருக்கேன், மீதி ஐநூறு பேஜ் நடத்தலைன்னு. ஸோ தெளிவாக பாருங்கள், இந்த ஐநூறு பேஜில் ஏதாவது கண்டென்ட் இருந்தாலும் நீங்களே படித்து பாருங்கள். இது எல்லாமே நியூ புக்கில் இருக்க கண்டென்ட்டு. நியூ புக் வரும்போது தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் டீச் பண்ணி கொடுத்துருவேன், யாரும் கவலைப்படாதீங்க. ஸோ இப்போ வந்து இளங்குமரனார் சொல்வளம் நம்ம முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அது முடிச்சிட்டோன்னு கூட நம்ம சொல்லக்கூடாது. ஸோ இதெல்லாம் என்னடா இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் கதை கதையாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ஒரு ஈஸியாக நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தது நம்ம என்ன புக்கு பா ஸ்டார்ட் பண்ண போகிறோம்? ஸோ நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன், நம்மளுடைய பேட்ச் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து பார்ப்போம் இப்போ, சரிங்களா? மேக்ஸ் வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன், ஓகேப்பா. ஸோ இதில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்காக உங்கள் கண்ணு முன்னாடி சொல்லணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன், சரிங்களாப்பா. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த OUTSOURCE புக்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் அப்படிங்கிறது டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் வைப்பேன், சரிங்களாப்பா. ஸோ அடுத்தடுத்து நான் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணுறப்பா. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, thank you so much.